சிதம்பரத்து பக்கத்தில் பிச்சாபுரம்னு ஒரு ஊர் இருக்குங்க.
ஓகே ஓகேங்க.
ஒரு 600-700 வருஷத்துக்கு முன்னாடி அங்கே தாங்க இந்த சாமி உருவானதுங்க.
ம் ஓகேங்க.
அங்கே வந்து எங்கள் ஆள்.
இன்னும் வந்து பொங்கல்லாம் வச்சுட்டு தான் இருக்கிறாங்க. 2025 குருநாதசாமி தேர் திருவிழா வெகு பிரம்மாண்டமாக முடிவு வந்துருச்சு. அதை பாருங்க. ஓகே, சாமி கும்பிட்டாச்சு.
சோறு முக்கியம்.
சோறு முக்கியம்.
கோழி பேர் உரிக்கிறாங்க.
எங்க அவ்வளோதாங்க, திருவிழா ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்து முடிஞ்சிருச்சுங்க. இதை பாருங்க கடை எப்படி இருக்குன்னு. அந்த வீடியோ கோயிலை காமிச்சிட்டு இருக்காங்க.
மேலே பாரு, கோயில
7-8 ரேட்டை நம்ம பார்த்தோம், அத்தனையும் எல்லாம் வந்து கழட்டிட்டு இருக்காங்க.
இங்கே வேறு இங்கே ஒரு யூடியூபர் நம்ம எடப்பாடியில் உதயாதிக்கிறாரு, அவர் கூட பாரு.
இங்க பாருங்க, அப்படியே இப்படி இப்படி போ
என்ன வண்டி ஓட்டுறேன்?
போகலாம். நல்லா கழட்டியாச்சு.
ஹெலிகாப்டரா?
கழட்டிட்டு இருக்காங்க ஒவ்வொன்றா. போன வாரம்லாம் செம்மையா இருந்துச்சுடாடி.
வா போதுவா.
இரு இரு எல்லாம் எடுத்துட்டு இருக்கல. டிராகன் கப்பலுடைய டிராகன் ஹெட்டு மட்டும் தனியாக இருக்குங்க. எல்லாம் ஓகேங்களா. வருத்தமாக தான் இருக்குது இந்த இடத்த பார்க்கும்போது. அடுத்த வருஷம் இன்னும் பிரம்மாண்டமாக ஆகும்னு நினைக்கிறேன். பாருங்க, இன்னும் வந்து கெடா வெட்டிட்டு தான் இருக்கிறாங்க. நேற்றோட வந்து மறுபூஜையை முடிஞ்சிருச்சு. இந்த அவர் பாருங்க தீர்த்தம் போட போகிறாரு. கேரளாலேருந்து கிளம்புறாங்க. டேய் என்ன பண்ணுறவா, ஒன்றும் வீடியோவாக எடுக்கூட. எல்லாம் ஒரு ஹாய் சொல்லுங்களேன். ஓகே, ஹாய். வாட்ஸ்அப் நம்பரா? ஓகே. இப்படி போ, இப்படி போ.
ஓய் JCB
Hi guys. Full and full வந்து எல்லாம் காலியாச்சுங்க. 10 ஏக்கராக மேலே இருக்கிற இந்த மாட்டுச்சந்தை, குதிரைச்சந்தை எல்லாமே வந்து காலியாச்சுங்க. இப்போ இன்னொரு கோயிலுக்கு போகலாம். ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து புதுப்பாளையம் கோயிலுக்கு மட்டும் போகலாம்.
முடிஞ்சிருச்சுங்க. மறுபடியும் அடுத்த வருஷம் இதே மாதிரி செட்டு போடும்போது.
இந்த பதிவில் Anthiyur குருநாதசாமி இங்கே வந்த முழு வரலாறையும் ஒருத்தர் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த Anthiyur திருவிழா பண்டிகை வெகு விமர்சையாக முடிஞ்சிருக்கு. இப்போ பார்த்துட்டிங்கன்னா கோயில் அந்த பண்டிகை முடிஞ்ச தேரெல்லாம் வந்து கழட்டிட்டு இருக்காங்க. அந்த காட்சி தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. கண்ணிலே வந்து பார்க்க முடியலைங்க கோயிலை, அவ்வளோ கூட்டத்துலையும். இப்போ வந்து யாருமே இல்லாத இடம் பார்க்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. இந்த புதுப்பாளையத்தில் நாங்கள் இருக்கிறோம்.
ஆமாங்க.
ஓகேங்களா? வனக்கோயிலுக்கும் புதுப்பாளையம் கோயிலுக்கும் அந்த தேர் திருவிழா இங்கேருந்து அங்கே கொண்டு போன தெளிவான எக்ஸ்ப்ளனேஷன் எங்களுக்கு தெரியாது.
சரி.
நீங்கள் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள்.
சிதம்பரத்து பக்கத்தில் பிச்சாபுரம்னு ஒரு ஊர் இருக்குங்க.
ஓகே ஓகேங்க.
ஒரு 600-700 வருஷத்துக்கு முன்னாடி அங்கே தாங்க இந்த சாமி உருவானதுங்க.
ம். ஓகேங்க.
அங்கே வந்து எங்கள் ஆளுக்கு பூரா அங்கே தாங்க இருந்தாங்க.
ஓகேங்க.
ஒரு 600 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே ஆளுகளாக பொண்ணு கேட்டாங்க.
ஓகே.
நாங்கள் வந்து கொடுக்க மாட்டோம் அப்படின்ட்டுங்க.
Okay okay.
ஆட்சி அவிய ஆட்சி இருக்கிறதுனால நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு சொல்கிறனால எங்களுக்கு தொந்தரவு பண்ணுவாங்கன்ட்டு நாங்கள் வந்து அங்கேருந்து புறப்பட்டு ஒரு வெளியூர் போகலான்ட்டு முடிவு பண்ணி எல்லாம் வெளியூர் வந்துட்டோங்க எங்கள் ஆளுங்க எல்லாருமே.
ஆ. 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 ஓகேங்க.
அந்த சமயத்தில் அந்த 3 கல் சாமி வச்சு கும்பிட்டுட்டு இருந்தாங்க.
ஓகே.
அந்த சாமி எடுத்து கோடையில் வச்சுட்டு புறப்பட்டு வந்துட்டாங்க.
Okay okay okay.
பாதியில் வந்தோடனே கடல் வந்து, அதாவது ஆறு தண்ணி குறுக்கு போயிட்டுருக்குது.
ஓகே.
அவைய துரத்திட்டு வந்துட்டு இருக்கிறாங்க.
ம்.
நாங்கள் தாண்டி போவேன்னு என்ன பண்ணுறது, சாமிகிட்ட போய் கேட்கல.
ம். ம்.
அந்த ஆறு 2 பக்கம் தண்ணி அப்படியே வழி விட்டுருச்சுங்க.
ம். ம்.
நாங்கள் அதை தாண்டி வெளியே வந்துட்டோங்க.
ம்.
வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட தூரம் வந்தோடனே, சரி இது எதுக்கு நம்ம இந்த 3 கல்லையும் தூக்கிட்டு போகணும், இங்கேயே ஆற்றுலேயே போட்டு போகலான்னு ஆற்றுல தூக்கி போட்டு வந்தாங்க.
ம். ம். போட்டு வந்துட்டாங்க.
சிறிது தூரம் போனதையுமே அந்த கல் 3மே நமக்கு மறுபடியும் அங்கேயே வந்துருச்சுங்க.
ம். வந்துருச்சு.
அந்த கல் வந்துருச்சுங்க. அதை தூக்கிட்டு மறுபடியுமே அதாவது இங்கே பெரிய குருநாத சாமி கோயில்னு ஒன்று இருக்குங்க. குருவில் பக்கத்தில் பெரிய குருநாத சாமி அங்கே வந்து உட்காந்துருந்தாங்க.
குரு ரெட்டியூர். ஆமாங்கய்யா. ஆமாம். ம்.
அங்கே வந்து எல்லாம் அதாவது ஒரு 6 மாதம் 7 மாதம் முடி சேவிங் பண்ணாமல் தலை இதெல்லாம் பண்ணாமல் இருந்தால் என்ன ஆகுது, ஒரு பேய் மாதிரி இருக்குங்க.
ம். ஆமாம்மா.
அதை பார்த்து ஊர் மக்கள் என்ன சொன்னாங்கன்னா, திருநெல்வேலியில் பேய்க்கு கூட்டம்லாம் வந்துச்சுன்னு சொன்னாங்க.
ம்.
உடனே அந்த ஊருக்கு போகிற பேய் பிடிச்சி பேய் ஆடுது.
ம்.
அந்த சமயத்தில் இந்த சாமி இங்கே இருக்கிற பூசாரிகள்லாம் போய் திருநீர் எடுத்துட்டாங்க, பேரை போயிடுச்சு.
ம். ஓகே.
அதனால் அங்கே வந்து பெரிய குருநாத சாமி கோயில்னு அங்கே ஒன்று உருவாயிடுச்சுங்க. இந்த சாமி உருவாச்சு.
ஓகேங்க. ம்.
அதுக்கப்புறம் அங்கேருந்து இங்கே வரக்குள்ள பல்லவ ஆண்டுங்க ஆட்சி நடந்துட்டு இருக்குது. ஒரு 600 வருஷத்துக்கு முன்னாடி பல்லவ ஆண்டு நடந்துருக்குது Anthiyur இல்.
ஓகே ஓகே. 600 வருஷத்துக்கு முன்னாடி. ம்.
அப்போ வந்து இங்கே பாருங்க, கோயிலில் பூரா மீன் சின்னம் தான் அதிகமாக இருக்குது.
ம்.
எல்லா கோயிலும் பாருங்கள், இந்த சிலையில் பூரா மீன் சின்னம் இருக்குது பாருங்க போகாமல்.
ம். ம். மீன் சீனம்.
ஆமாம், அது பல்லவன் ஆட்சி ஆண்டு இருக்குது.
ஓகே. ஓகே.
குற்றரசர், அதாவது பல்லவன் ஆட்சியில் குற்றரசர் ஒருத்தர் இங்கே ஆண்டிட்டு இருக்கிறார் Anthiyur இல்.
ம். Okay okay.
அவர்கிட்ட வந்து ஐக்கியமாக இருக்கிறாங்க.
ம்.
ஐக்கியமாகி இது மாதிரி எங்களுக்கு வந்து நாங்கள் ஒரு இத்தனை பேர் வந்துருக்கிறோம், எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிற்றரசர், அதாவது ஒரு போருக்கு வந்தால் நாங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம், அந்த சமயத்தில் எங்களுக்கு ஏதோ ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க.
ம். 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 ம்.
சரி இதை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லித்தான் இந்த சாமிக்கு ஒரு கோயில் கட்டவணும் அப்படின்னு சொல்லித்தாங்க.
ம்.
அவர் சிற்றரசர் ஒரு பல்லவன் ஆண்டிட்டு இருந்த ஆட்டில் இந்த கோயில் கட்டி கொடுத்தாப்பிடிங்க.
ம்.
ஓகேங்க.
அது பாருங்க, கோயிலில் போகிற சிற்பம் பூரா மீன் சின்னம் அதிகமாக இருக்குங்க.
அதான் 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 மீன் சின்னம்.
அங்கே. ஆமாம், மீன் சின்னம் அதிகமாக இருக்குங்க.
ஓகே ஓகே ஓகே.
அப்போ வந்து உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம், எங்களுக்கு ஒரு கோயில் கட்டி கொடுன்னு கோயில் கட்டி கொடுத்தாங்க.
ம். ஓகே.
அப்போ அந்த 3 கல் எட்டு வந்தாங்க பாருங்க, அது இன்னமும் உள்ளே இருக்குதுங்க.
ஆமாங்கய்யா. 3 உள்ள இருக்கு.
3 உள்ளே இருக்குது.
Okay okay.
அதுக்கு ஒரு உருவை கொண்டு வரணும்.
ம்.
அதாவது வெறும் சிலை மட்டும் வச்சு என்ன பண்ணுறது, உருவம் கொண்டு வரணும்னு சொல்லி தான் குருநாதர் ஒன்று, பெருமாள் ஒன்று, காமாட்சி அம்மன் 3 சாமி உருவாக்குனாங்க.
ம். ம். ஓகேங்க. ஓகே Okay okay.
அந்த 3 சாமி உருவாக்கி இங்கே வச்சிருக்கும்போது காமாட்சி அம்மன் வந்து ஒரு 3 கிலோமீட்டர் புதுப்பாளையத்துலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் வனம்.
ம். ஆமாங்கய்யா.
அங்கே வந்து காமாட்சி அம்மன் என்ன பண்ணா அப்படின்னா, ஒரு அதாவது இந்த இது பண்ணுவாங்களங்க, யாகம் பண்ணுவாங்களங்க, அது மாதிரி காமாட்சி அம்மன் அங்கே யாகத்தில் இருக்கிற அப்படி.
ஆமாங்கய்யா. ஓகே
அது ஒரு முனிவரை வந்து தொந்தரவு பண்ணுற அப்படிங்க.
okay okay okay.
அந்த தொந்தரவு பண்ணும்போது காமாட்சி அம்மன் வந்து இந்த குருநாதத்தை முறையிடுற அப்படி, அண்ணா எங்களது தொந்தரவு பண்ணிட்டு இருக்கிற அப்படி, நாங்கள் யாகம் பண்ணிட்டு இருக்கிற தொந்தரவு பண்ணுறோம் சொல்கிற அப்படிங்க.
ம். ம்.
அந்த தொந்தரவுக்கோசரம் இந்த குருநாதர் வந்து 60 அடி தேரில் உள்ளே போய் அந்த முனிவரை கொல்ற அப்படிங்க.
ம். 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 Okay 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 okay.
அந்த இங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் போங்க வனம்.
ம். ம்.
அந்த 60 அடி தேரில் சாமி எழுந்துட்டு அங்கே போய் அந்த வனத்தில் அவர் முனிவரை கொல்ற அப்படி.
ம். ம். ஆ.
அதுக்கு தான் இந்த வருஷம் வருஷம் தவறாமல் இங்கேருந்து சாமி வந்து 2 வருஷம் வனத்துக்கு போயிட்டு வருது.
அங்கே வனத்துக்கு போயிட்டு வருது.
ஆமாங்க.
ஓகே.
வருஷம் வருஷம் ஆடி மாதம் முதல் வாரம் ஆடி பிறந்தோடனே முதல் வாரம் புதன்கிழமை பூச்சாட்டுங்க, ரெண்டாவது வாரம் கொடியேற்றுங்க, மூணாவது வாரம் முதல் பூசைங்க, நாலாவது வாரம் மறுபூசை.
ம். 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 ஓகே. ஓகே.
மறுபூசைங்கிறது ஒரு 4 நாள் திருவிழா.
ம். Okay okay okay.
புதன் வியாழன் வெள்ளி சனி 4 நாள் திருவிழாங்க.
ம். ம்.
அது முடிஞ்சோடனே இது முடிஞ்சுதுங்க.
முடிஞ்சது.
ஆமாங்க.
சரிங்க. அப்போ அங்கே வந்து பார்த்துட்டீங்கன்னா கல் வளர்ந்துக்கிட்டே வருதுன்னு சொல்கிறாங்கல்ல.
அது வந்துங்க சின்ன கலாத்தான் வச்சாங்க.
ஆ ஆ.
இங்கிருந்து சின்ன காலத்து தான்.
ம்.
அது வந்து வருஷம் வருஷம் அப்படியே வளர்ந்துட்டே வருதுங்க, வளர்ந்துட்டே வருது.
வளர்ந்துக்கிட்டே வருது.
இந்த புறவாயின்னு ஒன்று சாமிக்கு வைப்பாங்க மேலே, அது வந்து முட்டிக்குதுங்க, முட்டியாக தூக்கிடுது.
ம். ஆ ஆ. ஆமாங்க. முட்டிக்குது. ம்.
அதை வருஷம் ஒருக்கா கொஞ்சம் கொஞ்சம் ஏற்றி ஏற்றி வச்சுட்டு இருப்பாங்க.
ஆ ஆ.
இப்போ ஒரு 10 வருஷத்துக்கு ஒரு முன்ன பண்ணாங்க, இப்போ அது வரைக்கும் பண்ணல.
ம்.
ஆனால் கண்டிப்பாக வளருது, கண்டிப்பாக வளருது,
ம். வளருது. ஓகேங்கய்யா. இப்போ இந்த குதிரை சந்தை, மாட்டுச்சந்தை இந்தியாவிலோட ஏசியாவிலேயே இது ரொம்ப பெருசாக இருக்குது.
பெருசாக இருக்குங்க.
அது வந்து அதனுடைய வரலாறு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவதுங்க அப்போ வந்து சிற்றரசர் பூராமே தமிழ்நாடு முழுசும் அரசு கொஞ்சம் கொஞ்சம் ஆண்டிகிட்டு இருப்பாங்க எல்லாமே.
ஆமாம். ம்.
அதுக்கு வந்து ஒரு சந்தைன்னு இருந்தால் ஒரு குதிரை வாங்க மாடு வாங்க அங்கே கூடுவாங்க.
ம். ம்.
அப்போ வந்து திருவிழாவில் வந்து இந்த ஒரு ஆடி பெருந்தா திருவிழா பெரிய சந்தை தாங்க.
Okay okay. ம்.
தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, ஆந்திரா, தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா எல்லாமே வருவாங்க.
ம்.
எல்லாம் டெல்லியிலேருந்து கூட வர்றாங்க.
ம்.
வந்து இந்த குதிரை சந்தையில் கலந்துட்டு குதிரை வாங்கிட்டு போவாங்க, மாடு வாங்கிட்டு போவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
ம். ஆமாங்க.
அதனால மிகச்ச சிறப்பு வாய்ந்ததுங்க, வாய்ந்தது.
வாய்ந்தது. அது அப்ப இருந்தே.
ஆமாங்க. அப்போ ஒரு 600 வருஷத்துக்கு முன்னே இருந்தாங்க.
600 வருஷம்.
ஆமாங்க, 600 வருஷத்துக்கு முன்னே இருந்தால் இது நடந்துகிட்டு இருக்குதுங்க.
ம். ம். Okay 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 okay.
சரிங்க, வேறு என்னென்ன பெரிய அரசர்லாம் இங்கே வந்து போயிட்டுருக்காங்க? இங்கே சிற்றரசர் இங்கே வந்து ஆடுறாங்க. திப்பு சுல்தான் காலத்துலேருந்து கூட திப்பு சுல்தானே வந்து வந்ததாக சொன்னாங்க, அதெல்லாம் உண்மைங்களா?
ஆமாங்க. ஆமாங்க, ஆமாம். திப்பு சுல்தான் தெரியாதுங்க. ஆனால் பல்லவன் இது மீன் சின்னம் இருக்குதுங்க, அதுதான் மெயினுங்க.
ம். மீன் சின்னம்.
அது ஒன்று தாங்க எங்களுக்கு தெரியுங்க.
Okay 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 ஓகே.
ஆமாங்க.
இந்த வருஷம் திருவிழா எப்படிங்க போணுச்சு?
நல்லா இருக்குது. மழை இல்லைங்க இந்த வருஷம். நல்லா நல்லா போச்சுங்க.
மழை இல்லை.
மொதல் போசிக்கு மழை இருந்துச்சுங்க, மறுபோசிக்கு மழை இல்லை.
ஓகே ஓகே. ம்.
4 நாளாக நல்லா இருந்தது திருவிழா.
தேர் திருவிழா இங்கேருந்து எப்படி தேர் போட்டோம் காலையில்?
அதாவது காலைல 10 மணிக்கு ஆரம்பிக்குங்க.
ம்
புதன்கிழமை காலைல 10 மணிக்கு ஆரம்பிக்குங்க.
ம்
தேருங்க புறப்படுங்க. 2 மணிக்கு போய் வனத்தில் சேருங்க.
ம் ம் ம்.
2 மணிக்கு முடிஞ்சோடனே அங்கே வந்து விடிய வரைக்கும் அங்கேயே இருக்குங்க. விடியற்காலை 4 மணிக்கு தேர் எடுத்தாங்கன்னா இங்கே வந்து ஒரு 10 மணிக்கு மறுபடியும் வியாழக்கிழமை காலைல 10 மணிக்கு வந்து சேருங்க.
ஓகே, இங்கே வந்துட்டு அவ்வளோதான்.
வந்துட்டு அங்கே 4 நாளைக்கு சாமி வந்து இங்கே 3 சாமி இங்கே தான் வச்சுருப்பாங்க.
ம். ஓகே ஓகேங்க.
3 சாமி இங்கே வச்சுருந்து 4 நாளைக்கு இங்கே தான் திவ்ய தரிசனம்.
திவ்ய தரிசனம்.
ஆமாங்க. இங்கே க்யூ போட்டு ஒரு நாளைக்கு 1 லட்சம் பேர் 1.5 லட்சம் பேர் வருவாங்க.
ஓகே ஓகே. ம். ஒரு நாளைக்கு 1.5 லட்சம் பேர்.
ஒரு நாளைக்கு 1.5 லட்சம் பேர் வருவாங்க.
Okay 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 okay
4 நாள் 5 நாள் ஆகுங்க. 5 நாளைக்கு 1.5 லட்சம் பேர் வரும். டெய்லி 1.5 லட்சம் பேர் வருவாங்க.
okay okay okay.
அப்புறம் கடை வீதி போகிற ஒரு 3 கிலோமீட்டருக்கு போகிற கடை வீதி தாங்க.
ஆமாங்க. ம்.
அப்புறம் ஒரு தூரி ராட்டினமெல்லாம் ஏதோ ஒரு 10-15 தூரி ராட்டினமாக இருக்குங்க. அவங்க ஒரு செட்டாக போட்டிருப்பாங்க.
ஆ. ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
அதில்
ஓகே, எனக்கு இது தூரி ராட்டனம்லாம் இப்போ வெளியிலேருந்து வராங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ஓகேங்களா? அந்தெல்லாம் வந்து நம்ம இந்த புதுப்பாளையம் கோயில்காரங்க தான் வந்து கட்டுறதுங்களா? அதுக்கெல்லாம் அந்த பண்டிகை எல்லாமே பண்ணுறது வெளியூர்காரர் தான் வராங்க.
இல்லைங்க, எல்லாம் வெளியூர்காரர் தாங்க. ஆமாம், எல்லாம் வெளியூர்காரர் தாங்க. ஆமாம், எல்லாம் வெளியூர்காரர் தான்.
வெளியூர்காரர் தான் வராங்க.
கடைகணிக்கு போகிறது பூராமே எல்லாம் வெளியூர்காரர் தாங்க.
Okay okay okay.
உள்ளூர்காரெலாம் அதிகமாக இந்த சோளக்கிறது, இந்த முட்டாய் கடை போகிறது தான் உள்ளூர்காரர்.
ம் ம்.
மற்ற தூரி கடை போகிறது மற்ற எல்லாமே வெளியூர்காரர் தாங்க.
Okay okay.
வெளியூர் வந்துடுவாங்க, எல்லாம் வந்துடுவாங்க.
அவங்க வருஷம் வருஷம் கண்டிப்பாக வர்றது தான் தெரிஞ்சு. Okay okay. வேறு என்ன இங்கே குருநாதர் சாமி கும்பிட்டா என்னென்ன நோய்கள் போகும்?
அது எல்லாமே போயிருங்க. நீங்கள் வந்து அதாவதுங்க உள்ளூர்காருக்கு இதாவது இல்லையா, வெளியூர்காரர் நல்லதாக செய்யுதுங்க குருநாதசாமி.
ஓ, டெய்லி நல்லா செய்யுது.
ஆமாங்க, உள்ளூர்காரருக்கு செய்யுதோ இல்லையோ, வெளியூர்காரர் நல்லா செய்யுதுங்க. எப்போ வந்தாலுமே.
ஓகே ஓகேங்க. சரிங்க. குருநாதர் வந்து சிவன் சொல்கிறாங்க.
சிவனும் முருகனுங்க.
சிவனும் முருகன்.
ஆமாங்க. அதாவது கையில் வந்து வேல் ஏந்திட்டு போவீங்க, அது வந்து முருகனுங்க.
ம். ஆ. Okay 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 okay.
இன்னொரு கையில் பட்டாக்கத்திங்க, அது வந்து ஈஸ்வரனுங்க.
Eswaran.
Gurunathan, குருன்னா முருகன், நாதன்னா ஈஸ்வரங்க.
ஓகே. நான் ஈஸ்வரன் குருநாதன்.
ஆமாங்க. ஆ, குருநாதன்.
Okay okay okay. ரொம்ப ரொம்ப thanks ஐயா.
ரைட்டுங்க.
ரொம்ப எல்லாம் தெரியாத பல தகவல் வந்து சொன்னீங்க.
ரைட்டுங்க ரைட்டுங்க. சந்தோஷம் சந்தோஷங்க.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. உங்கள் பேர் மறுபடியும் சொல்லிவிடுங்க.
முருகேசன் புதுப்பாளையங்க.
முருகேசன் புதுப்பாளையம்.
ஆமாங்க.
ஓகேங்க, தேங்க்யூங்க.
ரைட்டுங்க.
இன்னும் வந்து பொங்கல்லாம் வச்சுட்டு தான் இருக்கிறாங்க. ஆ,
ம்.
ஓகே. மறுபூஜை நேற்றே முடிஞ்சிருச்சு. ம். கூட்டம்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்குது. ஆ ஆ, பாருங்க எப்படி இருக்கிற சீனி கேமராவில் பேர்
ம்.
சூப்பராக அண்ணாமலை மாதிரியே இல்லை. ஏ வேண்டா, நம்ம இதில் அண்ணாமலை சாமி இருக்கோம்ல, லிங்கம், அந்த மாதிரி இல்லை.
ம். ம்.
வா.
கெடா வெட்டுறவங்க கெடா வெட்டிட்டு தான் இருக்கிறாங்க. நோம்பி வேறு லெவலில் முடிஞ்சிருக்கு. பாருங்க. வனக்கோயிலுடைய பூஜைகள் முடிஞ்சிருச்சு. இன்னும் 1 2 3 கெடா வெட்டி அறுத்துட்டு தான் இருக்காங்க. ஓகே, போகலாமா?
ரைட்,
ஆ
ஓகே.
ஓகே, சாமி கும்பிட்டாச்சு.
சோறு முக்கியம்.
சோறு முக்கியம். ஆ எங்க?
கோழி பேர் உரிக்கிறாங்க. மாட்டு எங்க உரிக்கிறாங்க?
இந்த பக்கமா? ஓகே ஓகே, எல்லாம் ஒழிச்சிட்டு தான் இருக்கிறாங்க. சாப்பாடு போடுவாங்களான்னு தெரியலையே. சரியான பசிங்க. மணி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2:30 இருக்கும். நாங்கள் தப்பான டைமில் வந்திருக்கோம். யாராவது சாப்பாடு போடுவாங்களான்னு பார்த்துட்ருக்கோம், பார்க்கலாம்.
சாமியை கும்பிட்டேன்.
சாமி தரிசனம் கும்பிட்டுட்டு அப்படியே பாருங்க.
ஆமா. எப்ப
அடுத்ததாக வந்து பார்த்துட்டிங்கன்னா குதிரை மாட்டு சந்தை இருக்கிற இடத்துக்கு போய்கிட்டு இருக்கோங்க. ஓகேங்களா?
அப்படியா?
இருக்காங்க ஒவ்வொன்றா. போன வாரம்லாம் செம்மையாக இருந்துச்சுடாடி.
சரி வா, போது வா.
இரு இரு, எல்லாம் எடுத்துட்டு இருக்கல.
ஏதோ சோறு கீறு வாங்கி கொடுத்து கூட்டிட்டு வந்தீங்கன்னா பரவாயில்ல. சோறே இல்லாத போனேன்னா எப்படி? யாராச்சும் ஃபோன் போட்டு ஒரு 200 அனுப்பிச்சு.
எல்லா இடமும் வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. இதை பாருங்க. போ
ஓகே, எல்லாம் பார்க்குறாங்க. இப்போ
பார்த்துட்டு போட்டோம், பார்க்கலாம். இரு, அவங்ககிட்டையும் கேட்கலாம்.
போச்சு. இப்போ வேறு என்ன வேறு கூப்பிட்றாங்களா?
கூப்பிட்டா கூப்பிட்டு போகிறாங்க. ஓ ஃபேஸ் நான் அப்படி எடுக்கிறேன்.
லட்டு தான் கூப்பிடுது.
லட்டா எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க பாருங்க.
சொல்லு லட்டு.
போன வாரம் ஒரு 4 நாள் 5 நாள் எல்லாம் வந்து கழட்டிட்டு இருக்காங்க. திருவிழா 2025 ஜே ஜேன்னு ஆரம்பித்து ஜே ஜேன்னு முடியுதுங்க. எந்த அளவு வேகமாக ஆரம்பித்தாங்களோ அந்த அளவு வேகமாக முடிச்சுட்டாங்க. இந்த மரண கிணறு எல்லாம் வந்து கழட்டிட்டு இருக்காங்க பாருங்கள். ஓகேங்களா? கீழே இருக்காங்க. இன்னும் வந்து அந்த சைடு நிறைய வந்து கழட்டிட்டு இருக்காங்க. நான் அப்படியே ஒவ்வொன்றா என்னன்றதை உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? அந்த ராட்டனம் ஃபுல்லாக வந்து எல்லாம் வந்து கழட்டிட்டாங்க. அவங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்கலாம். ட்ராகன் கப்பலுடைய ட்ராகன் ஹெட்டு மட்டும் தனியாக இருக்குங்க. எல்லாம் பார்ட் பார்ட்டாக கழட்டிட்டாங்க. அங்கே ஒரு ஹெட்டு இருக்குது. ஓகேங்களா? எல்லாம் கழட்டி வண்டியில் எல்லாம் செட் பண்ணிகிட்ருக்காங்க. இது உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இங்கே பாருங்க, எல்லாம் கழட்டிகிட்ருக்காங்க.
இந்த பாருங்கள், லைட் செட்டிங்கிலேருந்து எல்லாமே வந்து கழட்டிட்டாங்க. ஓகேங்களா? எல்லா உடைய எக்யூப்மெண்ட்ஸும் இப்போ கழட்டிட்டு அவங்க வெளியே போகிறாங்க. இது மேக்ஸிமம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த போட்டவங்களது அத்தனை பேரும் வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாம் வந்து வெளி ஸ்டேட்லேருந்து தான் வந்திருப்பாங்க போல இருக்குது. அதான் வந்து மிக பிரம்மாண்டமாக இருக்குது. அது என்னென்னு எனக்கு தெளிவாக தெரியல. டிராகன் கப்பலோடைய ஹெட்டு ஒரு பக்கம் அந்த சைடு பார்த்தோம். இந்த பாருங்க, இதையும் வந்து கழட்டிட்டாங்க. ஓகேங்களா? திருவிழா எண்டு செக்ஷனுக்கு வந்துருச்சுங்க. எண்டெல்லாம் முடிஞ்சிருச்சு திருவிழா. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இன்றைக்கி குருநாதசாமி கோயிலுக்கு மறுபூஜை என்னால் வர முடியலனாலும் அடுத்த நாள் வந்து வந்தேன். எப்படி இருக்குது திருவிழா இருக்குன்னு பார்க்க வந்தேன். பட்டு கண்ணிலேயே வந்து கண்ணில் தண்ணி தான் வருது. ஒரு 7 நாள் சரியான எக்ஸ்பீரியன்ஸு, மறக்கவே முடியாத அனுபவங்கள்லாம் என் வாழ்க்கையில் 2025 குருநாதசாமி கோயில் யூடியூப் பர்பஸ்க்கோசரம் வரும்போது கிடச்சிச்சிங்க. ஓகேங்களா? வருத்தமாக தான் இருக்குது இந்த இடத்த பார்க்கும்போது. அடுத்த வருஷம் இன்னும் பிரம்மாண்டமாக ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த வருஷமே ஏகப்பட்ட கூட்டங்கள் வந்தது. முழுசாக என்னால் கன்னியூவாக வந்து எடுக்க முடியல. ஓகேங்களா? பாருங்க, எல்லாம் வந்து எடுத்து செட் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்களா? ஹாப்பி ஜேர்னின்னு சொல்லிட்டு ஒரு மெட்டீரியலோட உள்ளுக்குள்ளே வந்து வச்சு பாருங்கள், எல்லாம் வந்து கழட்டி ஒவ்வொன்றா வந்து எடுத்துகிட்ருக்காங்க. ஓகேங்களா? இன்னும் நிறைய பேர் வந்துட்டு போயிட்டாங்க. கீழே இருக்கிற ஜென் செட்டு, மேலே இருக்கிற அது என்னது இது இதோ சொன்னாங்களே இந்த கேமுக்கு பேர் தெரியல. ஓகே, அடுத்தது பார்க்கலாம். இங்க பாருங்கள், ஃப்ரேமு, இன்ஜினு, மோட்டாரு எல்லாமே வந்து கழட்டிட்டாங்க. ஓகேங்களா? இன்னும் நிறைய விஷயங்கள் கிட்டனாவே இருக்குது. ஃபுல்லாக வந்து மோட்டார்ஸ்லாம் கழட்டி தனியாக வச்சிட்டாங்க. இந்த மாதிரிலாம் வந்து திருவிழாவை பிரம்மாண்டமாக நடத்துறதுக்கு எந்த அளவு வேகமாக ஆரம்பித்தாங்களோ அந்தளவு வேகமாக முடிச்சிட்டாங்க. ஜஸ்ட்டு ஒரு 4 டேஸ் தான். எல்லாம் கேரளாவிலேருந்து வந்திருக்காங்க. கேரளாலேருந்து கிளம்புறாங்க. டேய் என்ன பண்ணுறவா, ஒன்றும் வீடியோவாச்சும் எடுக்க கூடு. எல்லாம் ஒரு ஹாய் சொல்லுங்களேன். ஓகே, ஹாய். வாட்ஸ்அப் நம்பரா? Okay okay. Next festival Kerala. Okay okay. Next Kerala கிளம்பிட்டாங்களாம். Okay, இப்படி போ, இப்படி போ.
ஓய் JCB.
ஹாய் Guys.
எல்லாமே கழட்டிட்டாங்கடா டே. இதான் சீனி குதிரை சந்தை, மாட்டு சந்தை.
எது?
அதான் இங்கெல்லாம் இந்த ஷெட்டு நீ பார்க்கறது எல்லாமே வந்து அதுதான். அது ஞாயிற்றுக்கிழமை முடிச்சுட்டாங்க.
அப்படியா?
ஆ போ. வா,
எதுவுமே இல்லாத எங்கடா வெறும் சட்டை எடுத்து.
இதெல்லாம் காட்டுண்டா, ஏன்னா பார்த்தாங்கல்ல கண்டிப்பாக வந்து எல்லாம் பார்ப்பாங்க. எதுவுமே இல்லாததெல்லாம் இல்லை.
பாருங்க, எதுவுமே இல்லைங்க.
ஆ அதான் சொல்லு.
பாருங்க பாருங்க, செட்டை பாருங்க பாருங்க.
ஷெட்டை பாருங்க. ஆ இவ்வளோதாங்க வீலாக்கு, அவ்வளோதாங்க வீலாக்கு.
நாளைக்கு கூமாப்பட்டி கதாநாயகனை கொண்டு வந்து போடுறாங்க நாளைக்கு.
கூமாபட்டியா? அவர்கிட்டலாம் வந்து இப்போ ஒரு 4 பேர் வந்து இது அந்த பவுன்சர்லாம் இருக்கிறாங்க அவர் சுற்றியும். எப்படி இருக்குன்னு பாடுறா. இது எல்லாமே குதிரை சீட்டு தான், ஆனால் எதுவுமே இல்லை இப்போ குதிரை.
அவ்வளோதாங்க.
போ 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 டேய் போடா ஒரு நிமிஷம்.
நாளைக்கு வந்துருங்க. அவ்வளோதாங்க, நாளைக்கு வந்துருங்க குதிரை.
இவ்வளோ தூரம் வந்துட்டு இது நாங்கள் பேர்
நாளைக்கு குதிரை வந்துடும்.
ஸ்லோவாக போ அப்படியே. ஓகே ஓகே ஓகே. நாளைக்கு ஏன் குதிரை வரும்? எல்லாம் பாரு தண்ணி தொட்டி இப்போ கட்டியிருக்கிறாங்க.
குதிரை என்ன சொல்லிட்டு பாரு,
ஆ போ போ போ. வா, எல்லாம் காலியாயிருச்சு. ஆ
ஒரு குதிரை மட்டும் நிற்கிது பாரு. எடு.
எங்க
நாளைக்கு.
ஒரு குதிரை இதுதான் குதிரை சோனம் நினச்சி. அதான் அது அந்த பக்கம் இதெல்லாம் குதிரை தான் சீனி. நீ பார்க்குற ஷெட்டு எல்லாமே குதிரை தான். 1லேருந்து 2லேருந்து ஃபுல்லாக ஷெட்டு தான். எல்லாம் பணக்காரங்க தான். இந்த ஒவ்வொரு ஷெட்டுக்கும் வந்து 8000 ரூபா வாடகை.
ம் ம்
ஒவ்வொரு ஷெட்டுக்கும் ஒவ்வொரு விதமான வாடகை.
இல்லை, அழிக்காமல் இருந்தால் சரி காட்டேன்.
ஆ இதெல்லாம் விவசாயம் கடை தான். இதெல்லாம் களிமண்றா, ஃபுல் அண்ட் ஃபுல் களிமண். இங்கே தான் வந்து இதை போட்டு வந்தாங்க. அது என்னது? ஆனால் ஒரு ஒரு நாள் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டேன் சீனி, சத்தியமாக சொல்கிறேன்.
ம்
ஆ 7, இது ஒரு 8வது நாள் இது ஃபைனலு.
இன்னைக்கோட முடியுதுங்க.
ஆ இன்னும் எவ்வளோ ஃபைனலாக வந்து திருவிழா முடிஞ்சிருச்சு.
முடிச்சுக்கலாம் வீடியோ.
அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க.